விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
எயிட் ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் சந்தோஷமான காலை பொழுது வணக்கங்கள் அண்ணா. உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், வாருங்கள்.
Good morning morning. நல்ல மழை அண்ணா, வெளியில் அடிச்சு ஊத்து
கடும் மழையா இருக்குண்ணா?
கடும் மழை. அந்த மழையிலையும் பாருங்க, பேப்பர் எல்லாம் நனையாம நான் மழை போல கொண்டு வந்துட்டேன்.
நீங்கள் இன்னைக்கு கடமையில் அப்படித்தானே?
என்ன மழை என்றாலும் பாத்தீங்களா, நான் காலாங்காலமாக இங்க வருகிறேன் Sooriyan எஃப்எத்துக்கு.
ம் ஆ
Sooriyan எஃப்எத்துக்கு எஃப்எத்துல வந்து நான் இந்த பத்திரிகைகளை படிச்சுட்டு உலக மக்களை சந்தோஷப்படுத்திட்டு போறேன். அந்த பத்திரிகைகளை நான் கசங்காம நனையாம கொண்டு வந்திருக்கிறேன்.
சரி சரி. ஆ ஓகே.
ஆ வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்.
ம்
பிரதான தலைப்புச் செய்தியாக, நாடகத்தை அரங்கேற்ற தயாராகிறார் ஜனாதிபதி, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. என்ன நாடகம் அண்ணா?
அதாவது அந்த நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டு விட்டது அப்படின்ற அறிவிப்பை அவர் வெளியிட போறார் தானே.
ஓ
ஆகவே அந்த அறிவிப்பு சம்பந்தமான விஷயத்துல தான் இவர்கள் இவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. நாங்கள் அதாவது இப்படி சொல்றார்கள் அப்படின்னா, பரீட்சை பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களே சொல்ல முடியுமா நாங்கள் தேர்ச்சி பெற்று விட்டோம் என்று? இல்லை, நடத்தியவர்கள் சொல்லியாக வேண்டும், அந்த பரீட்சை வினாத்தாள்களை திருத்தியவர்கள் சொல்ல வேண்டும் மார்க்ஸை போட்டு என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. எது அப்படியோ ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி சிறப்பு அறிவிப்பை வெளியிடுறதுக்கு முதல் சில நேரங்களில் சர்வதேச அளவில் தரப்படுத்தல் நிறுவனங்கள் இந்த அறிவிப்பை வெளியிடலாம்.
ஆ
அதாவது இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டு விட்டதாக அப்படி ஒரு அறிவிப்பை அந்த நிறுவனங்கள் வெளியிடுமாக இருந்தால் ஜனாதிபதியினுடைய முகத்தில் சேறு பூச முற்படுவதாக முயல்கின்ற சில அரசியல்வாதிகளுடைய கருத்துக்கள் அத்தனையும் பொய்த்து போய்விடும்.
ஓ பொய்த்து போயிரும். அதுதான் அவையில் வெளியிடுவினமா?
உம் ஆ வெளியிடக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஷோ, அப்ப நாட்டு மக்களுக்கு புதனன்று விசேட அறிவிப்பு கிடைக்க உள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் ம்
அப்ப இந்த நாடகத்துல யாரெல்லாம் நடிகர்கள் நடிகர் நடித்து வெளில போறாங்களோ தெரியல. என்னன்னா
நாடகமா இல்லையா உண்மையான்றது எங்களுக்கு தெரியாத, பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாப்போம். ஜனாதிபதி ரணிலின் கவனத்தை கோரி கல்முனை நகரை வழிமறித்து பெருமளவு மக்கள் போராட்டமாம். ஏனென்று சொன்னா, இந்த கல்முனை உப பிரதேச செயலகத்தை தரம் உயர்த்த கோரும் போராட்டம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மேலான கவனத்தை ஈர்க்கும் வகையில நேற்று திங்கட்கிழமை விஸ்வரூபம் பெற்றதாம். எல்லாம் லொக்கெல்லாம் போட்டுட்டாங்க.
ம்
பிரதேச செயலகத்தை பூட்டெல்லாம் போட்டு வழிமறித்து மக்கள் வந்து போராட்டத்தை நடத்தியதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படங்களோடு வந்திருக்கிறது. மூன்று பிரதான வீதிகளும் வழிமறைத்திருக்கிறாங்க. கல்முனை நகருக்குள் நுழையும் மூன்று பிரதான வீதிகளையும் வழிமறைச்சு மக்கள் பெரிய ஒரு போராட்டத்தை மேற்கொண்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் இரண்டாவது, இன்றைக்கு நேற்று அல்ல, நிறைய நாட்களாக இழுபறியா இருக்கிற ஒரு பிரச்சனை தான்.
ஓ
ஏன் தரம் உயர்த்தலாம் தானே என்ற கோரிக்கை முன்வைத்தாலும் அதுக்கு பல விதமான இடர்பாடுகள் காணப்படுகின்றது. அதற்கான தடைகள் நிறைய இருக்கின்றன. அவற்றை கடந்துதான் தரம் உயர்த்துற வேலையை செய்ய வேண்டிய நிலை காணப்படுகிறது. இப்ப நேற்று நேற்று முன்தினமெல்லாம் புது புது பல விடயங்கள் எல்லாம் அறிவிப்பு எல்லாம் வெளியாக இருந்தன.
ஆமா,
ஒரு ராஜாங்க அமைச்சு பதவி கூட மேலதிகமாக வியாழந்திரன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக அமைச்சு பதவிகளும் மேலதிகமாக கிடைக்கின்றன.
மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி அண்ணா, அதே மாதிரி இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்க செய்தியில தொடர்ந்தும் நாளை விசேட அறிவிப்பினை வெளியிடும் ஜனாதிபதி என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம்
மீண்டும் ரணில் ஜனாதிபதியானால் மட்டுமே இலங்கையில் அபிவிருத்தியாம், பொது தேர்தல் ஒத்திவைக்கப்படும் சாத்தியம் என்கிறார் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ.
ம்
மீண்டும் ரணில் விக்ரமசிங்க தான் ஜனாதிபதி ஆயினால், அவர் ஜனாதிபதி ஆயினா மட்டும்தான் இலங்கையில் அபிவிருத்தி நடக்குமா?
ம் அதுவும் இப்படியும் சொல்லப்படுது ஐக்கிய தேசிய கட்சியினால். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஜனாதிபதியிடம் நாட்டை ஒப்படைப்பாராக ஒப்படைக்க தீர்மானித்தால் நிச்சயமா நாடு, இலங்கை என்ற நாடு சிங்கப்பூர் மாதிரி, அந்த லண்டன் மாதிரி அப்படி அந்த அளவுக்கு முன்னேற்றி விடுவாராம் என்று ஐக்கிய தேசிய கட்சி சொல்லுது.
ம் என்ன சிங்கப்பூர் லண்டன் மாதிரி ஆயிருமோ? பன்னெண்டு வருஷத்துக்கு மனுஷனுக்கு உடல்நிலை இசைவாக்கம் கொடுக்கணுமே.
அப்படி சொல்லல தானே நீ. அது அவர் அவரவருடைய அந்த உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி எல்லாம் இருக்குது, அதில் தங்கி இருக்குது.
அதுல
ம்
சரி என்ன, அறுபத்தேழு நாடுகளுக்கு இலவச விசாவா நடைமுறை குறித்து விரைவில் தீர்மானம் அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறார்.
ம்
கட்சி யாப்பின் பிரகாரம் தான் நானே சுதந்திர கட்சியின் தலைவர் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச. இதுல நீங்க அமைச்சராகி தலைவராகி அந்த கட்சியில வந்து என்னதான் செய்ய போறீங்களோ தெரியும்.
இப்போ என்னென்றால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய கட்சி பதவி அந்த அதில் இருக்க உறுப்புரிமையும் இல்லாமல் போற நிலை, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலும் இல்லை என்று சொல்றாங்க.
ம்
இப்ப எந்த பக்கத்தால வர போறார், எப்படி ஜனாதிபதியாக போறார் என்று தெரியல.
ஓ
ஆனா தானும் ஜனாதிபதி வேட்பாளர் என்று சொல்றார். இன்னும் ஒரு விஷயத்தை என்று சொன்னார், உரிய காலத்துல நிறைய உண்மைகளை வெளிப்படுத்துவேன் என்று சொன்னார்.
ம் மைத்திரிபாலவும் சொல்லி இருக்கிறார், சுதந்திர கட்சியில சார்பில் விஜயதாச தேர்தலில் களமிறக்கி வெல்வோம்.
ம் ஓ
இதுல செய்தியை படிச்சுட்டு சிரிக்கிறதா அழுகிறதா தெரியாம கிடக்குதுடா. மைத்திரிபால சிறிசேனோட கதைகளை கேட்க. புதிய கூட்டணியின் இரண்டாம் கூட்டம் இருபத்தி ஒன்பதாம் தொகுதி வெள்ளவாயில் என்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம்
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையிலான புதிய கூட்டணி நிதி தரப்படுத்தல் நிறுவனங்களை புறக்கணித்து பொய்யான கருத்துக்களை பரப்பும் அரசாங்கம், எதிர்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு. இவர் சைத்தண்ணா இரவிருவ நித்திர கொள்றையில இவங்களை என்ன கதைகளை கதைக்கிறாங்கன்னு கேட்டு போட்டு உடனே அதற்கு எதிர் மறுப்பா பொய் பொய் என்று சொல்றது, நாடகம் என்று சொல்றது.
ஓ இப்போ என்னன்னா போய் இது வரைக்கும் அந்த அறிக்கைகள் வெளியாகாதா வெளியாகாம இருக்கிறதால சொல்லி கொண்டிருக்கலாம் பொய் பொய் என்று.
ஓ அதுதானே.
வெளியாகிவிட்டால்
இந்த பொது வேட்பாளர் நியமனத்தில் உறுதியாம். இருபத்தி ஒன்பதாம் தேதி பொதுச்சபையை சந்திக்கவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முடிவா. உங்கள் வர்ற பாடு பெரும் பாடண்ணா.
ம்
வியாழேந்திரனுக்கு மற்றும் ஒரு அமைச்சாவண்ணா.
ஓ நானும் சொன்னேன், முதல்ல சொன்னேன். ம்
மாஸ்டருக்கு அடிச்சு கொண்டிருக்குது யோகம் என்ன.
ம் ஏற்கனவே இருக்கு ராஜாங்க அமைச்சு பதவி.
தமிழரசு கட்சியில கேட்டு வந்துட்டு அப்புறம் மொட்டில கேட்டு வந்து அவன் அமைச்சு பதவிகளுக்கு மேல எடுத்துக்கொண்டிருக்கிறார் மாஸ்டர்.
ம்
என்ன
ம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திதான். நான் பிரதேச செயலகத்துக்கு போட்டு கல்முனை நகருக்குள் நுழையும் மூன்று பிரதான வீதிகளும் வழிமறிப்பு, மக்கள் பெரும் போராட்டம், நகரம் ஸ்தம்பித்தது, போக்குவரத்துகள் பாதிப்பு, பேச அழைத்த அதிகாரிகள் என்கின்ற செய்தி புகைப்படத்துடன் வந்து கிடக்குது. ஜனாதிபதி நாளை என்ன கூறுவார், நாட்டு மக்களுக்கு விசேட உரையா?
ம்
சரியோ, அப்ப நாங்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் என்னென்ன இதுகளை விட போறார் ஸ்டேட்மெண்ட்களை என்று.
ஓ
தமிழ் மக்களை கைவிட மாட்டோம், சர்வதேச நீதிமன்றத்தில் இலங்கையை நிறுத்துவோம் உறுதிமொழி வழங்கிய பிரிட்டனின் தொழிற்கட்சி. இவங்கள் தான் வருவாங்க, லேபர் கட்சி. லண்டன்ல ஃப்ரெண்ட்ஸ் கதைக்கிறாங்க, இவங்களுக்கு சான்சஸ் இருக்கண்டு கூட.
ம் ஆ உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்கிறாங்க.
ஆனா இவங்கள் வந்தா நல்ல மண்ணு சொல்றாங்க.
ஆ
ஓ, அதான் சொல்லியிருக்கிறாங்க, இலங்கையை நிறுத்துவோம் சர்வதேச நீதிமன்றத்தில் என்று, தமிழ் மக்களை கைவிட மாட்டோம்.
ஆ ரைட் ரைட்.
பொன்சேகாவுக்கு எதிராக நடவடிக்கை ஐக்கிய மக்கள் சக்தி கூறுகிறது என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது. அவர் கருத்துக்கு விடுதலை புலிகளிடமிருந்து என்னை பிரித்தவர் ரணிலே, காலியில் மக்களுக்கு தெரிவித்த கருணா.
ம் இந்த நிறைய காலமாச்சு.
இருக்கிறார் இவர், இன்னும் பேசுறது பேசி இருக்கிறார்.
ம்
நாடு வீண்டு விட்டதாக முழு பொய் கூற முயற்சி என்கின்ற செய்தி வந்து கிடக்குதுடா. தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது உறுதி செய்யப்பட்டது, சுரேஷ் பிரேமச்சந்திரன் தகவல். சரியானா? அதே மாதிரி ஆறு மாதத்தில் இருநூற்றி நான்கு இந்திய மீனவர்கள் பிடிபட்டனர். அடேங்கப்பா, இருபத்தேழு இழுவை படகுகளும் கைப்பற்றப்பட்டு விட்டன கைப்பற்றப்பட்டன என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது. தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது உறுதி செய்யப்பட்டது, சுரேஷ் பிரேமச்சந்திரன் தகவல் என்கின்ற செய்தியோடு வங்கரத்தில் இருந்து மீண்டு விட்டதாக கூறி மக்கள் ஆதரவை திரட்ட முடியுமா முடியுமா என்கின்ற செய்தியும் வந்திருக்குன்னா.
ம் ம்
அதே மாதிரி குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக விலகுவேன், அந்த மாதிரி ஒரு செய்தியும் வந்து கிடக்குது.
யார் யார் சொல்றது அப்படி?
இதென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி விளையாட்டு போட்டிக்காக சென்ற இலங்கை கிரிக்கெட் அணி ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அமைச்சர் பதவி ராஜினாமா செய்வதாக இவர் சொல்லியிருக்கார்.
ஆ
ஹரின் பெர்னாண்டோ, அதான சுற்றுலாத்துறை காணி விளையாட்டு.
ஆ ரைட். சரி சரி சரி.
வடக்கு கிழக்கு ஆலயங்களில் சைவ மக்களின் சுதந்திரமான வழிபாட்டை உறுதிப்படுத்துங்கள்.
ம் ம் ம்
சரியான இந்த கருணாமாண்ட செய்தியை கேட்டு அவருக்கு வாட்சி போட்டு சொன்னா இருக்கிறாரா இன்னும்?
இல்லை, அதான் அதான்.
அது இருக்கிறார். இந்த வேதுறந்ததுக்காக கேட்டேன் நான். அது அவர் கனகாலமா வேதுறக்காக பதுங்கி இருந்து அமைதியா இருந்தவர் தானே.
ஓ
இப்ப திரும்ப அவர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு.
சரி, காலம் வர வரைக்கும் காத்துட்டு இருக்கேன்.
என்ன?
இப்போ நீங்கள் கேட்குற கேள்வியை கேள்விக்கு பதில் சொல்ல வலிக்கிடும் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனும் இப்படி ஒரு பதில தான் சொல்லியிருக்கு.
ஓ ஓ
எப்படின்னா, எப் எப்போ உங்களுடைய பொது வேட்பாளரை அறிவிக்க போறீங்கன்னு கேட்டதுக்கு சொல்கிறார்கள், திங்கக்கிழமை ஸ்கூல் போறதுக்காக சனிக்கிழமையை உடுத்தி கொண்டு தூங்க இல்லாதானே, நாங்கள் திங்கக்கிழமை ஸ்கூல் போறதுக்கு திங்கக்கிழமை காலையில அயன் பண்ணி வச்சிருக்கிற உடுப்பு எடுத்து உடுத்தி கொள்வோம்.
எங்க இருந்துதான் இது இதெல்லாம் டக்கு டக்குன்னு எடுக்கிறாங்களோ தெரியல. என்னடா
அந்த மாதிரி கருணாமனவர்களும் இவ்வளவு காலம் அமைதியா இருந்துட்டு இப்ப கதைக்க வேண்டிய நேரத்துல கதைக்கிறார் போல.
இப்ப வேதுறாங்க விளக்கிட்டு இருக்கிறார் அண்ணா. என்ன இந்த மாரிமலையில சொல்லுவாங்க தவக்கலைகள் உட்கான் பிடிக்கும் அண்ணா.
ம் ம்
இலங்கையிலையும் மாறித்தானண்ணா வெஸ்ட் இண்டீஸ் லைஃப் போல என்ன திடீர் திருடு மழை வருது, திடீர் திருடு.
ஆ ஓ
இப்போ இந்த மேட்ச் முடிகிறது, இன்னிங்ஸ் முடிஞ்ச உடனே டிவியை பார்த்துக்கிட்டுறதுனா நல்ல மழைஞ்சு பாருங்க, தண்ணி எடுக்கிறாங்க விட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள மழை விட்டுட்டு.
ம் ம் அதுதானே அதுதானே அதுதானே.
சரி அண்ணா, அப்ப போட்டு வாரன்.
சரி சரி.
இந்த அர இந்த காலநிலைகள் மாதிரி தான் இலங்கையில் அரசியலும் என்னண்ணா துடி திரண்டு மாறுது, போகுது, புயல் அடிக்குது, காற்றடிக்குது.
ம் அதில் நீந்த பழகணும், நீச்சல் அடிக்க தெரியணும்.
ஓ, மக்களாகி எங்களுக்கு நீச்சல் அடிக்க தெரிஞ்சிருக்கணும் என்னடா, கேட்டையிலேயே நிற்க வேண்டி வேணும்.
இல்லாட்டி நாங்கள் கரை ஆ தெரியணும். இல்லாவிட்டால் நாங்கள் பிறகு கரையிலே நின்றுட்டு இருக்க வேண்டி வரும். ம்
சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும். வேண்டாம், போட்டு வாரன்.
சரி,
பாய், சந்திப்போம் நாளைக்கு பொற்கால முதல்ல சந்திப்போம்.
ஓகே.
பாய் அண்ணா.
பேப்பர் படியன் போறா.